அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ரிஷப ராசியில் குரு, சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். 2025ஆம் வருடம் மே மாதத்திற்குள் விருச்சிக ராசி அன்பர்கள் கருத்தாக செயல்பட்டீர்கள் என்றால் நீங்கள் பணக்காரனாக, கோடீஸ்வரனாக, முதலாளியாக உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருத்தில்லாமல் ஏனோ தானோ அப்படின்னு செயல்பட்டீர்கள் என்றால் எப்போதும் போலவே இந்த வருடமும் கடந்து விடும். நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி இந்த மாதம் பார்வை செய்கிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆடு, மாடு, கால்நடை, கோழி, வண்டி, வாகனம், வீடு, மனையோ, நிலமோ, சொத்துக்களையோ அவங்கவுங்க சேமிப்புகளை கொஞ்சம் பத்திரமா இந்த மாதம் முதல் பார்த்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் முழுவதும் விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் விரயத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த மாதம் காதல் மலரும். காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
திருமண வயதில் உள்ளவர்கள் பல வருடமாக வரன் பார்த்து வரன் செட் ஆகலை, அது வந்து முதல் தரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் வந்து வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். இந்த மாதமே கூட ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கலாம், அல்லது ஆனி மாதத்தில் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை 6ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு செல்போனு, கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் பழுதாகலாம், ஒரு சிலருக்கு காணாமல் போகலாம். வைகாசி மாதம் 6ஆம் தேதி நேரு 7ஆம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். கலத்தரக்காரகன் கலத்தர ஸ்தானத்திலே ஆட்சி பலம் வரும்போது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம், கலத்தர சுகம் உண்டு. அதே மாதிரி கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். தகாத பழக்க வழக்கங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. ஆண் பெண் நண்பர்கள் வட்டம் வந்து கூடுதலாக வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டுச்சுன்னா கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். இந்த மாதம் எதிலும் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து வைகாசி 1 முதல் 5 வரை ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் பிள்ளை தோளுக்கு மேலே வளர்ந்தவர்கள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம், அல்லது அவர்கள் மூலம் உங்களுக்கு கெட்ட பெயர், அசிங்க அகுமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி 1 முதல் 5 வரை ராகுவும் செவ்வாயும் புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும்போது விஷ தொந்தரவுகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே 6ஆம் வீட்டின் அதிபதி சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் பூர்வீக சொத்துக்களை பற்றியோ உங்கள் பிள்ளைகளை பற்றியோ அதிகம் வந்து அவஸ்தைப்படுத்தி கொள்ளாதீர்கள். கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. வைகாசி மாதம் 19ஆம் தேதி 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். 6ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும், எதிரிகள் தொந்தரவுகள் குறையும். பழைய பாக்கி பழைய கடன் இருந்தால் விருச்சிக ராசி என்பர்கள் கட்டலாம். அதே மாதிரி 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இரத்த கொதிப்பு, ஒரு சிலருக்கு தலை சுற்று, ப்ரெஷரு, இந்த மாதிரி இரத்தம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. 6ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் பலமாக இருக்கும்போது பெரும்பாலும் வேலை சார்ந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் விருச்சிக ராசி என்பதற்கு நீங்கும். அதாவது பல வருடமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த கம்பெனியிலேயே பர்மனெண்ட்டு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம், அந்த கம்பெனியிலேயே நிரந்தர வேலை விருச்சிக ராசி என்பதற்கு கிடைக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு சூடு பிடிக்கும். வேகமாக உங்களுடைய வளர்ச்சி பாதை இருக்க போகிறது. வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை அஷ்டமாதிபதி புதன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். எட்டுக்குடையவர் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக விருச்சிக ராசி அன்பர்கள் புத்திசாலியாக பேசி உங்கள் காரியங்களை சாதித்து கொள்வீர்கள். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே கலத்திரஸ்தானத்திலே மாதக்கிரகமான சூரியன் 32 நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டிலே நெருப்பு கிரகமான சூரியன் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்யும்போது உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகள், தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன் குரு கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அவர்களுக்கு அரசு வேலை, அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கும் ஐந்தாவது வீட்டிற்கும் அதிபதியான குரு நேர் ஏழாம் வீட்டிலே வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலர் தங்க நகை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டி தங்க நகையை மீண்டும் வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கலத்தரஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். கலத்தர சுகம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வைகாசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு வரன் செட் ஆகும். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. கலத்தரஸ்தானத்திலே குருபகவான் வந்திருக்கும் போது உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கண்ணு கருத்துமாக பாடுபட வேண்டும். நண்பர்கள் வட்டாரம், ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் நட்பு கூட்டு சேர்ந்து நீங்கள் செலவுகள் தாம் கூம்னு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஓராண்டு காலம் குருபலன் இருந்தும் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியாமல், முதலாளி ஆக முடியாமல், முன்னேற்றம் அடைய முடியாமல் விருச்சிக ராசி என்பர்கள் மீண்டும் புலம்பக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் கூடா நட்புகளை தவிர்த்து விடுங்க.
விருச்சிக ராசி என்பர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபட்டால் குரு பார்வையில் குரு பலனில் அடுத்த ஓராண்டுகளை நீங்கள் நல்ல முன்னேற்ற வளர்ச்சியை அடைந்து விடலாம். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் பார்வையில் விருச்சிக ராசி இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி, நோய் நொடி தொந்தரவுகள், பல் வலி, கை கால் மூட்டு வலி, தடை தாமதம், தடுத்து கொண்டிருந்த தடைகள் அகல்கிறது. இனிமேல் குரு பலன் இருக்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறைகள் அனைத்தும் நீங்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவானாலும் குரு பகவானாலும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. அது இந்த வைகாசி மாதம் முதல்ல உங்களுக்கு நடைமுறையில் வரும். வைகாசி மாதம் 19ஆம் தேதி குரோதி வருடத்தினுடைய ராஜா செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் 19ஆம் தேதி குரோதி வருடத்தினுடைய மந்திரி ராஜாவை பார்வை செய்வார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் வந்திருக்கும் போது இந்த வைகாசி மாதம் முதல்ல கொஞ்சம் மக்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரவர் சேமித்த பணங்களை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா திருடு போவது, நம்ம தவறி விட்டு விடுவது, இப்படி ஏமாற்றங்கள் நிறையா மக்கள் மத்தியில் வைகாசி 19 முதலே நடக்க ஆரம்பிக்கும். ராஜாவும் மந்திரியும் கலந்து ஆலோசனை செய்யும்போது இரண்டு பாவிகளும் பெரும்பாலும் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் 1ஆம் தேதி சந்திரபகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசிக்கு பாக்கியாதிபதி பாக்கியத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது உங்களை இதுவரை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அந்த கட்டுப்பாடெல்லாம் தளர்ந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு நீங்கள் முடிவெடுக்க போகிறீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் முடிவில் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், குடும்ப நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். சரியான முடிவு எடுக்கும்போது நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். உங்கள் மதிப்பு மரியாதையை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். இல்லைன்னா கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கலந்து ஆலோசித்து செயல்படுங்க. குரு பலன் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் இனிமேல் கடனை கட்டலாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து விடலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். எல்லா சுகபோக வாழ்க்கையும் விருச்சிக ராசி அன்பர்கள் அமைத்து கொள்ளலாம். 2025ஆம் வருடம் மே மாதத்திற்குள் நீங்கள் பணக்காரராக முதலாளியாக ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கருத்தாக செயல்படுங்க. கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம், முதலாளியாக உயரலாம். அதற்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கடினமாக உழைத்து கொண்டிருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நல்ல முன்னேற்றங்களை விருச்சிக ராசி அன்பர்கள் அனுபவிப்பீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.